இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கடவுள் நம்பிக்கை இல்லாமல் ஜோதிடத்தை மட்டும் நம்பினால் பலன் கிடைக்குமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக பதிலளிக்க வேண்டும் என்று சொன்னால் சர்வ நிச்சயமாக பலன் கிடைக்காது என்பதுதான். இதை நம்ம ரெண்டு விதமா பிரிச்சே பார்க்கலாம். கடவுள் நம்பிக்கை என்பது ஒரு புறம், ஜோதிட நம்பிக்கை என்பது ஒரு புறம் என்று தனித்தனியாக பிரித்தே பார்க்கலாம். jothidam என்பது முழுமையான அறிவியல் என்பதை நாம் அடிக்கடி சொல்லிக்கொண்டே வருகிறோம். jothidam என்பது முழுக்க முழுக்க அறிவியல் தான். அந்த அறிவியல் கணக்குகள் என்றுமே பொய்ப்பதில்லை என்பதையும் வலியுறுத்தி சொல்கிறோம். அதனாலதான் அந்த நேயருக்கு அந்த சந்தேகம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். jothidam என்பது பொய்க்கவே பொய்க்காது. ஆனால் அதே நேரத்திலே கடவுள் நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் அந்த jothidam பார்க்க போகிறோம் அல்லவா, அந்த நேரத்திலே நமக்கு சரியான பலன் கிடைக்குமா என்பது கூட சந்தேகம்தான். சரியான பலனை நாம் அங்கே பெற்றுக்கொள்வோமா என்பதும் சந்தேகம்தான். உதாரணத்திற்கு நிறைய விஷயங்களை பார்க்கலாமே. ஒருவர் ஒரு ஜாதகம் பார்க்க போறாரு, ஜோதிடர் நல்லா கணக்கு போட்டு எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. எல்லாமே பார்த்து உங்களுக்கு எல்லாம் நேரம்லாம் சூப்பராக இருக்குப்பா, நேரம் ரொம்ப நல்லாவே இருக்கு, உங்களுடைய ஜாதகத்திலே ஒரு சுக்கிர திசையிலே சுக்கிர புக்தி என்பது சென்று கொண்டிருக்கிறது, நீங்கள் எதை தொட்டாலும் அது உங்களுக்கு இந்த நேரத்திலே பொன்னாக போகும், நீங்கள் நல்லபடியாக வளர முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்திலே இவர் கடவுள் நம்பிக்கை இன்றி எனக்கு ஜோதிடத்திலே இது போல் சொல்லிவிட்டார்கள், கடவுள் என்ன என்ன பார்த்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு செயலோட இவர் பாட்டு இஷ்டத்துக்கு செலவு பண்ணார், இவர் இஷ்டத்துக்கு ஒரு செயல்படுகிறார், தன்னுடைய இஷ்டத்திற்கு இவர் அந்த தொழிலிலே முதலீடு செய்கிறார் என்று பார்த்தோமேயானால் அந்த நேரத்திலே சர்வ நிச்சயமாக இவர் நஷ்டத்தை தான் சந்திப்பார். நேராக போய் ஜோதிடத்தையே கேட்பாரு, நீங்க தான் சொன்னீங்க எனக்கு எல்லாமே நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, நான் தொழிலில் மேலே மேலே முதலீடு பண்ணிக்கிட்டே இருந்தேன், ஆனால் நான் முதலீடு பண்ண இடத்துல பார்த்தா திடீர்னு நஷ்டமாகி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி போய் மறுபடியும் கேட்பாரு. அதற்கு ஜோதிடர் என்ன சொல்வார்னு பார்த்தோம்னா, உங்களுடைய கர்ம வினை என்பது அந்த இடத்திலே செயல்படுகிறது, இந்த நேரத்திலே நீங்க சுக்கிரனின் வாயிலாக செலவழிக்க வேண்டும் என்று இருந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்வார். ஆனால் இதுல புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நம்முடைய நேரம் நன்றாக இருந்தாலும் சரி அல்லது நேரம் சரியில்லை, இதே ஜோதிடர் உங்களுக்கு ஒரு கண்டம் உண்டாகும் அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுப்போமே, உங்களுடைய ஜாதகத்திலே தற்போது 8ஆம் இடம் என்பது வலுப்பெறுகிறது. 8ஆம் இடம் வலுப்பெற்றால் மாரகம் என்று சொல்வார்கள். மாரகம் என்று சொன்னால் இறப்பிற்கு கூட வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு பலனை சொல்லும் பொழுது அந்த இறப்பிலிருந்து நம்மை காப்பாற்றுவது யாருன்னு பார்த்தா அது அந்த இறைவன் தான். இறைவன் நினைத்தால் இந்த உலகத்திலே செயல்படக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே மாற்ற முடியும் என்பதையும் நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். முதல்ல கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்துருவோமே. கடவுள் நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் தன்னம்பிக்கை என்பதும் அங்கே குறைந்து போய்விடும். தன்னை நம்ப வேண்டும். தன்னம்பிக்கை என்பது எவரிடத்திலே இருக்கிறதோ அவர்களிடத்திலே ஆட்டோமேட்டிக்காக கடவுள் நம்பிக்கை என்பதும் இருக்கத்தான் செய்யும். இல்லையே சார், அப்படி இல்லையே, நிறைய நாத்திகவாதிகள் பார்த்தோம்னா தன்னை நம்புகிறார்கள், எனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு, தன்னம்பிக்கை இருக்கு, நான் எதுக்கு கடவுளை நம்பணுங்கிற மாதிரி தானே பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் வெளியிலே வேண்டுமானால் அவ்வாறு பேசலாம். தன்னை நம்புபவர்கள் தனக்குள்ளாக இருக்கின்ற அந்த இறை சக்தியையும் உணர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். இறைவன் எல்லா இடத்திலேயுமே நீக்கமர நிறைந்திருக்கிறார். இறைவன் உன்னுள்ளும் இருக்கிறார், என்னுள்ளும் இருக்கிறார்னு சொல்றோம் இல்லையா? எல்லோருடைய மனதிலுமே இறைவனினுடைய அந்த சக்தியானது குடியிருக்கத்தான் செய்கிறது. அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கிறார் ஆதிசங்கரர். ஆக நமக்குள்ளாக இருக்கக்கூடிய இறை சக்தியை உணர்ந்து கொண்டு அந்த சக்தியை வணங்கினாலே போதுமே. அதாவது ரோட்ல போயிட்டே இருக்கோம், திடீர்னு ஒரு நாய் அங்கே சுருண்டு படுத்துக்கிட்டு இருக்குன்னு பார்த்தா, ஐயோ பாவம் அந்த நாய் பசியில சுருண்டு படுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு பிஸ்கெட் வாங்கி தரோன்னு வச்சுக்கோமே, அந்த அன்பு என்பது அந்த இடத்திலே வெளிப்படுகிறது அல்லவா? அந்த அன்புதான் கடவுள் அப்படின்னே சொல்றார். அன்பே சிவம் அப்படின்னு சொல்றது இல்லையா? ஆக நம்முடைய மனதிலே ஒரு இரக்க குணம் இருக்கிறது என்று சொன்னாலே அவர்களிடத்திலே சர்வ நிச்சயமாக கடவுள் நம்பிக்கை என்பது இருக்கும். இப்ப ஜோதிட நம்பிக்கை அப்படிங்கிறத நம்ம கம்பேரிசன் பண்ணும் பொழுது ஜோதிடத்தை கொண்டு, அதாவது ஜோதிடத்தின் மூலமாக கடவுள் நம்பிக்கையை மூட நம்பிக்கையாக மாற்றிவிடக்கூடாது அப்படிங்கிறத தான் வலியுறுத்தி சொல்லி கொண்டிருக்கிறோம். அதாவது ஜோதிடத்தையும் நம்ப வேண்டும், கடவுள் நம்பிக்கை என்பதும் வேண்டும். எவரிடத்திலே கடவுள் நம்பிக்கை என்பது இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் ஜோதிடமும் பலிக்கும், ஜோதிட பலன்களும் முழுமையான ஒரு பலனை தரும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்க்குறோம், ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய ஜாதகத்திலே உங்களுடைய பிள்ளையோட ஜாதகத்திலே இப்போ கல்யாணம் ஆயிடும் அப்படின்னு சொல்றோன்னே வச்சுப்போமே. கல்யாணம் ஆயிடும் அப்படின்னு சொல்றோம்னு சொன்னா அதற்காக இறைவனை வணங்காது, அந்த திருமணத்திற்கான முயற்சிகளே எடுக்காது, வீட்டிலேயே சும்மாவே உக்காந்துட்டு இருக்கோம், எந்த பெண்களுடைய ஜாதகம் வந்தாலும் அதை நம்ம பார்க்காமலே வச்சிருக்கோம், தன்னால என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது நடக்குமா? நிச்சயமாக நடக்காது தானே. ஆக ஜோதிடத்தின் மூலமாக பலன்களை அறிந்து கொள்ள முடியும். இந்த இந்த நேரத்தில் என்னென்ன மாதிரி நடக்கும்பா, உனக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்னு சொன்னா முழுமையான நம்பிக்கையோடு கடவுள் நம்பிக்கையோடு சேர்ந்து விண்ணப்பம் செய்தால்தானே அவருக்கு அந்த கவர்மெண்ட் வேலைங்கிறதே கிடைக்கும். கடவுள் நம்பிக்கையும் இல்லாமல் தன் மீதும் ஒரு நம்பிக்கை இல்லாமல் எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிரும்னு சொல்லியிருக்கா, கவர்மெண்ட்லேருந்து தன்னால் எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடும் நினச்சிக்கிட்டு இருந்தா எங்கிருந்தாலும் அதனுடைய பலன் என்பது கிடைக்குமா? ஆக ஜோதிடத்தையும் நம்ப வேண்டும், கடவுளையும் முழுமையாக நம்ப வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நம் அனைவரையும் இயக்கக்கூடிய சக்தியானது மேலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது, அதுதான் இறைவன் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை எவரிடத்திலே இருக்கிறதோ அவர்களுக்கு எல்லா விதமான நற்பலன்களும் எப்பொழுதும் கிடைத்து கொண்டுதான் இருக்கும்.
சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.